திருமலை சமணர் கோயில் வளாகம். திருமலை சமணர் கோயில் வளாகம் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி அருகே உள்ள திருமலை என்னும் குன்றில் அமைந்துள்ள ஒரு பழமையான திகம்பர சமண வளாகம் ஆகும். இது சுமார் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட ஒரு முக்கியமான சமண மையமாக விளங்குகிறது. ஸ்தல வரலாறு மற்றும் பெயர்கள். திருமலைக்கு பல நூற்றாண்டுகள் பழமையான வரலாறு உள்ளது. இது தொன்று தொட்டு சமணத் துறவிகளின் புகலிடமாக இருந்துள்ளது. ஜைன பாரம்பரியத்தின்படி பத்ரபாகு முனிவருடன் வட இந்தியாவில் இருந்து தெற்கே வந்த எட்டாயிரம் சமணத் துறவிகள் இங்கு தவம் செய்து முக்தி, நிர்வாணம் அடைந்ததாக நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கை இத்தலத்தின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. பழங்கால பெயர்கள். அருகந்தகிரி. சமணர்களால் இது அருகர்களின் புனித மலை என்னும் பொருளில் அர்ஹசிகிரி என்றும் தமிழில் அருகந்தகிரி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள மடம் இன்றும் அறகந்தகிரி சமண மடம் என்று அழைக்கப்படுகிறது. வைகைமலை. பத்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதி கல்வெட்டு ஒன்று இந்த தளத்தை வைகைமலை அல்லது வைகாவூர் மலை என்று குறிப்பிடுகிறது. வைகாவூர் என்பது அருகிலுள்ள கிராமத்தின் பெயரைக் குறிக்கிறது. எண்குணவரை திருமலை. எட்டு குணங்களை உடையவர்களின் புனித மலை என்னும் பொருளில் எண்குணவரை திருமலை எனவும் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டப்பட்ட காலம் மற்றும் முக்கியத்துவம். குடைவரைகள். திருமலை சமணர் கோயிலில் உள்ள பழமையான குடைவரைகள், குகைகள், பாறை உறைவிடங்கள் ஒரே ஒருவரால் கட்டப்பட்டதல்ல, அவை வெவ்வேறு காலங்களில் கட்டப்பட்டுள்ளன. ஆரம்ப காலம் கிபி ஏழு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டுகள் வரை திருமலையின் மலையடிவாரத்தில் உள்ள இயற்கையான குகைகள் பல்லவர் காலத்தின் பிற்பகுதியிலோ அல்லது ராஷ்டிரகூடர்கள் ஆட்சியின் ஆரம்பத்திலோ சமணத் துறவிகளால் நிரந்தர உறைவிடங்களாகவும் தியான மண்டபங்களாகவும் வெட்டப்பட்டு, செதுக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டன. குந்தவை_ஜினாலயம் கோயில். குந்தவை_ஜினாலயம் என்பது திருமலை சமணர் கோயில் வளாகத்தின் மிக முக்கியமான பகுதியாகும். கட்டியவர் சோழ இளவரசி குந்தவை நாச்சியார், மாமன்னர் ராஜராஜ சோழனின் மூத்த சகோதரி. காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு அல்லது கிபி பதினோராம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதி, ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தின் ஆரம்பம். முக்கியத்துவம். இந்த ஆலயம் இளவரசி குந்தவை நாச்சியாரின் தனிப்பட்ட கொடை மூலம் கட்டப்பட்டது என்பதை கல்வெட்டுகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன.
இந்த கோயில் நேமிநாதருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இன்றும் உள்ளூர் மக்கள் இக்கோயிலை அவர் பெயராலேயே குந்தவை_ஜினாலயம் என்று அழைக்கின்றனர். அமைப்பு. இந்த கோயிலின் ஒரு பகுதி பாறையை குடைந்து அமைக்கப்பட்டு மற்ற பகுதி கட்டுமான பொருட்களால், அதாவது கற்கள், செங்கல், சுதை உள்ளிட்டவைகளால் சோழர் பாணியில் கட்டப்பட்டது. நேமிநாதரின் ஒற்றைக்கல் சிற்பம். மலையின் உச்சியில் உள்ள பதினாறு புள்ளி இருபத்தைந்து அடி, அதாவது நான்கு புள்ளி தொன்னூற்று ஐந்து மீட்டர் உயரமுள்ள கம்பீரமான நேமிநாதரின் ஒற்றைக்கல் புடைப்பு சிற்பம் நிறுவியவர் குறித்து குறிப்பாக தெளிவாக கல்வெட்டுகள் குறிப்பிடவில்லை என்றாலும் அதன் காலமும் ஆதரவும் பின்வருமாறு அறியப்படுகிறது. காலம் கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டு, பிற்கால சோழர் காலம். இந்தச் சிலை சோழர் கால சிற்பக்கலையின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. முக்கியத்துவம். இந்த கோயிலில் மலையின் உச்சியில் உள்ள தீர்த்தங்கரர் நேமிநாதரின் ஒற்றைக்கல் சிற்பம் தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான சமணச் சிலை என்ற பெருமையை பெறுகிறது. இவர் உள்ளூரில் சிகாமணிநாதர் என்று அழைக்கப்படுகிறார். மகாவீரர்_கோயில். மகாவீரர்_கோயில் என்பது குந்தவை ஜினாலயத்திற்கு மேற்கே உள்ள இரண்டாவது முக்கியமான கோயிலாகும். கட்டியவர். இந்த கோயிலை யார் கட்டினார்கள் என்று குறிப்பிட்ட ஒருவரின் பெயர் கல்வெட்டுகளில் தெளிவாக இல்லை. காலம். இது கிபி பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது விஜயநகர பேரரசு தமிழகத்தில் ஆதிக்கம் செலுத்திய காலமாகும். ஆதரவு மற்றும் பங்களிப்பு. இது விஜயநகர மன்னர்கள் அல்லது அவர்களின் கீழ் ஆட்சி செய்த உள்ளூர் சமண வணிகர்கள், செட்டிகள் மற்றும் புரவலர்களின் ஆதரவுடன் கட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. விஜயநகர பேரரசின் காலத்தில் சமண மையங்களுக்கு வணிகர்களிடமிருந்து ஏராளமான நிதி உதவிகள் கிடைத்தன. இந்த கோயில் அவர்களின் அதிகரித்த மதப்பற்றுதல் மற்றும் கொடைத்திறனை குறிக்கிறது. முக்கியத்துவம். இந்த கோயில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட குந்தவை ஜினாலயத்தின் கட்டமைப்பிலிருந்து வேறுபட்டு பிற்கால கட்டுமான பாணியை கொண்டுள்ளது. குந்தவை ஜினாலயத்திற்கு மேற்கே கூடுதலாக கட்டப்பட்ட இரண்டாவது முக்கிய கோயிலாகும். மகாவீரர் பெருமானுக்காக எழுப்பப்பட்ட இந்த கோயிலின் மூலவர் வர்த்தமான மகாவீரர் ஆவார். இங்கு இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. பசுவநாதர் சிற்பம். இங்குள்ள பசுவநாதர் சிற்பம் ஐந்து தலைகளைக் கொண்ட நாகத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. குகைச் சிற்பங்கள், தீர்த்தங்கரர்கள், காமடோபாசர்க பார்சுவநாதர், நேமிநாதரின் யக்ஷியான அம்பிகை, குஷ்மாண்டினி யக்ஷி, பாகுபலி உள்ளிட்ட சமண தெய்வங்களின் செதுக்கல்கள் உள்ளன.
சமண மதத்தில் யட்சிகள் என்பது ஒவ்வொரு தீர்த்தங்கரருக்கும் துணையாக இருக்கும் ஒரு ஆதரவு அல்லது காவல் தெய்வம் ஆவர். கொடை மற்றும் பராமரிப்பு. கல்வெட்டு ஆதாரங்கள். குந்தவை நாச்சியார். இவர் குந்தவை நாச்சியார் ஜினாலயம் கோயிலை கட்டுவதற்கும் பராமரிப்பதற்கும் மானியங்களை வழங்கியுள்ளார். முதலாம் ராஜேந்திர சோழன் இவரது ஆட்சியின் போது கோயிலுக்கு பலிபீடம் அமைத்து நன்கொடையை அளித்ததாக கல்வெட்டுகள் பதிவு செய்துள்ளன. அணையா விளக்கு. பத்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பெரும்பாணப்படையைச் சேர்ந்த வணிகர் நன்னப்பையனின் மனைவி சாமுண்டப்பே என்பவர் வழங்கிய அணையா விளக்கு, நந்தா விளக்கு மானியம் குறித்து கல்வெட்டுகளில் கோவிலில் தொடர்ந்து எண்ணெய் விளக்கு ஏற்றவும் புனித உணவுக்காகவும் ஒரு குறிப்பிட்ட அளவு நிலத்தை மானியமாக அளித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அன்றைய சமூகத்தில் வணிகர்கள் சமண சமயத்திற்கு அளித்த ஆதரவையும் கோவில் நிர்வாகத்தின் வழிமுறைகளையும் விளக்குகிறது. பாண்டியர் பங்களிப்பு. சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் மட்டுமல்லாமல் பாண்டிய மன்னன் மாறவர்மன் சுந்தர பாண்டியனும் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு இத்தலத்திற்கு திருப்பணிகள் செய்ததற்கான குறிப்புகள் இங்குள்ள கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. இது தென்னிந்தியாவின் பல மன்னராட்சி காலத்திலும் இந்த சமண மையம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்ததை காட்டுகிறது. ஓவியங்களின் நுட்பம் மற்றும் தற்போதைய நிலை. திருமலை சமணர் குகை கோயிலின் கூரை மற்றும் சுவர்களில் காணப்படும் இந்த ஓவியங்கள் கிபி பதினைந்து முதல் பதினேழாம் நூற்றாண்டு விஜயநகர காலத்தை சேர்ந்தவை என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இவை புகழ்பெற்ற சித்தன்னவாசல் ஓவியங்களுக்கு ஒப்பானவையாக கருதப்படுகின்றன. சமவசரணம். தீர்த்தங்கரர் அமர்ந்து அறவுரை வழங்கும் தேவ சபையை சித்தரிக்கும் அற்புதக் காட்சி. இதில் தீர்த்தங்கரர் நடுவில் அமர்ந்திருக்க தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் போன்ற அனைத்து உயிர்களும் எவ்வித வேறுபாடும் இன்றி அமைதியுடன் அறவுரை கேட்கும் காட்சி வரையப்பட்டுள்ளது. ஜம்புத்தீவு. சமண மதத்தில் உலக அமைப்பை பற்றி விவரிக்கும் ஜம்புத்தீவின் வடிவங்கள் இந்த ஓவியங்களில் தீட்டப்பட்டுள்ளன. யக்ஷிகள் மற்றும் கதை காட்சிகள். நேமிநாதரின் யக்ஷியான அம்பிகையின் குஷ்மாண்டினி வாழ்க்கை சம்பவங்கள் மற்றும் சுவாலமாலினி யக்ஷியின் உருவம் போன்ற சமண சமய கதை கூறுகளும் அலங்கார ஓவியங்களும் உள்ளன. இயற்கை வண்ணங்கள். திருமலை ஓவியங்கள் சித்தன்னவாசல் ஓவியங்களைப் போலவே இயற்கையான நிறமிகள் மற்றும் பிணைப்பான்களை பயன்படுத்தி வரையப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது.
மஞ்சள், சிவப்பு போன்ற நிறங்கள் பூமியில் இருந்து கிடைக்கும் தாது பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்டிருக்கலாம். விஜயநகர காலத்தின் அரிய சுவரோவியங்கள் இவை என்றாலும் காலப்போக்கில் அவற்றின் பெரும்பகுதி சிதைந்தும் வண்ணம் மங்கியும் போயுள்ளது. தற்போதுள்ள ஓவியங்கள் மட்டுமே இந்திய தொல்லியல் துறையின் கவனமான மேற்பார்வையின் கீழ் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. சந்நிதிகள். இந்த வளாகத்தில் மூன்று சமணக் குடைவரைகளும் இரண்டு சமணக் கோயில்களும் உள்ளன. குந்தவை_ஜினாலயம், முக்கிய தீர்த்தங்கரர் நேமிநாதர். மகாவீரர் கோயில், முக்கிய தீர்த்தங்கரர் வர்த்தமான மகாவீரர். அறகந்தகிரி சமண மடம், மலையின் அடிவாரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் நிறுவப்பட்ட இந்த மடத்தில் பஞ்சகுலதேவி கோயில், பத்மாவதி கோயில் மற்றும் சந்திரநாதர் கோயில் போன்ற புதிய சந்நிதிகளும் உள்ளன. பார்சுவநாதர் சிற்பம் ஐந்து தலைகளைக் கொண்ட நாகத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. மலை உச்சியில் உள்ள பார்சுவநாதர் கோயிலின் கருவறையில் அமைந்துள்ளது. இந்தச் சிறிய கோயில் ஏகதள விமானத்துடன் காணப்படுகிறது. சம்பந்தப்பட்ட மகரிஷிகள். சமணர்கள் இங்கு முக்தி அடைந்த மகான்களின் நினைவாக அவர்களின் கால்தடங்களை பாறையில் செதுக்கி வழிபட்டுள்ளனர். புகழ்பெற்ற முனிவர்கள். குண்டகுண்ட ஆச்சாரியர் கிமு முதல் நூற்றாண்டை சேர்ந்தவரும் திகம்பர சமணத்தின் மிக முக்கியமான ஆச்சாரியருமான இவர் இத்தலத்திற்கு விஜயம் செய்ததாக நம்பப்படுகிறது. ஸ்ரீ வாதிப சிம்ம முனிவர் இவர் புகழ்பெற்ற சமண நூலான கத்திய சிந்தாமணி என்னும் நூலை எழுதியவர். இவரது சமாதி குறித்த விவரங்கள் இந்த குகைகளில் உள்ள கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. கால் தடங்கள் முக்தி, அதாவது நிர்வாணம் அடைந்த துறவிகளான விருஷ்பசேனாச்சாரியார், சமந்தபத்ராச்சாரியார், வரதத்தாச்சாரிய முனிவர் மற்றும் ஸ்ரீ வாதிப சிம்மசூரி ஆகியோரின் கால்தடங்கள் மலையில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த வரலாற்றுச் சின்னம் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டிலும் பாதுகாப்பிலும் உள்ளது. திருமலை சமணர் கோயில் வளாகம். நிர்வாக மற்றும் மத முக்கியத்துவம். திகம்பர பாரம்பரிய மையம். திகம்பர சமணம் துறவிகள் ஆடை அணியாத சமண பிரிவு ஆகும். திருமலை சமணர் வளாகம் தென்னிந்தியாவில் உள்ள திகம்பர சமணத்தின் மிக முக்கியமான மையங்களில் ஒன்றாகும். இன்றும் இங்குள்ள அறகந்தகிரி சமண மடம் திகம்பர மரபின் வழிகாட்டு நெறிகளை பேணி வருகிறது. கோயிலின் தற்போதைய நிலை. வழிபாட்டுத் தலம். திருமலை சமணர் கோயில் வளாகம் இன்றும் ஒரு வழிபாட்டுத் தலமாக செயல்படுகிறது.
சமணர்களின் முக்கிய விழாக்களான மகாவீரர் ஜெயந்தி மற்றும் சமண ஆச்சாரியர்களின் நினைவு நாட்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. யாத்திரை மையம். இது தமிழ்நாட்டில் பஞ்ச கௌரவ தலங்கள், அதாவது ஐந்து சமண யாத்திரை தலங்களில் ஒன்றாக சமணர்களால் கருதப்பட்டு ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து செல்கின்றனர். திருமலை சமணர் கோயிலை சென்றடையும் வழி. சாலை மார்க்கம். திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு போளூர் வழியாக ஆரணி செல்லும் பிரதான சாலையில் பயணம் செய்ய வேண்டும். இந்தச் சாலையில் வடபாதிமங்கலத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் திருமலையை அடையலாம். போளூர் அல்லது ஆரணியில் இருந்து பேருந்து வசதிகள் மற்றும் வாடகை வாகனங்கள் கிடைக்கின்றன. தொடர்வண்டி மார்க்கம். இந்த இடத்திற்கு அருகில் உள்ள ரயில் நிலையங்கள் போளூர் அல்லது ஆரணி. இந்த நிலையங்களை அடைந்த பிறகு சாலை மார்க்கமாக திருமலையை சென்றடையலாம். விமான மார்க்கம். அருகிலுள்ள பெரிய விமான நிலையங்கள் சென்னை மற்றும் பெங்களூரு. அங்கிருந்து ரயில் அல்லது சாலை மார்க்கமாக திருமலையை அடையலாம். திருமலை சமணர் கோயில் அமைந்துள்ள பகுதி திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டத்தின் எல்லைக்கு அருகில் உள்ளது. எனவே பெரும்பாலான இடங்களுக்கு செல்ல சாலை மார்க்கமே பிரதான போக்குவரத்து வழியாகும். பர்வதமலை போன்ற இடங்களுக்கு செல்ல பிரதான சாலையிலிருந்து அருகில் உள்ள கிராமங்கள் வழியாக திரும்புவதற்கான வழிகள் உள்ளன. சொந்த வாகனங்கள் அல்லது வாடகை வண்டிகள் மூலம் பயணிப்பது மிகவும் வசதியானது. திருமலை சமணர் கோயில் அருகிலுள்ள இடங்கள். திருமலை சமணர் கோயில் வளாகம் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஆரணி பிரதான சாலையில் அமைந்துள்ளது. இந்த பகுதிக்கு அருகில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க சைவ, வைணவ மற்றும் இயற்கை சுற்றுலா தலங்கள் காணப்படுகின்றன. திறக்கோயில் சமணர் மலை. திறக்கோயில் சமணர் மலை திருமலையிலிருந்து சுமார் நாற்பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மற்றொரு முக்கியமான சமண தலம் ஆகும். திருமலையைப் போலவே இதுவும் சமணர்களின் பாரம்பரிய வழிபாட்டு மையங்களில் ஒன்றாகும். இந்த மலையில் சமண படுக்கைகள், தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள் மற்றும் பல கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. சமண தடயங்களை தேடுவோருக்கு இது ஒரு முக்கிய தரிசன இடமாகும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவன் கோயில் ஆகும். இது திருமலையிலிருந்து சுமார் ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி, நெருப்பு ஸ்தலமாக கருதப்படுகிறது. இங்கு உலக புகழ்பெற்ற பௌர்ணமி கிரிவலம் லட்சக்கணக்கான பக்தர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. ரமண மகரிஷி ஆசிரமம் இது ஒரு ஆன்மீகத் தலம் ஆகும். திருமலையிலிருந்து சுமார் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலை மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது.
இது உலக புகழ்பெற்ற மகான் ரமண மகரிஷியின் ஆசிரமம் ஆகும். இங்கு பாதாள லிங்கேசுவரர் சந்நிதியும் அமைந்துள்ளது. பர்வதமலை இது ஒரு கோயில் மற்றும் மலையேற்ற தலம் ஆகும். போலூரிலிருந்து சுமார் முப்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது தென் கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த குன்றின் மீது அபிதகுஜாம்பாள் சமேத மல்லிகார்ஜுனர் கோயில் அமைந்துள்ளது. யோகிகளும் சித்தர்களும் வழிபட்டதாக நம்பப்படும் இந்த மலை கடுமையான மலையேற்றத்திற்கு ஏற்ற இடமாகும். தேவிகாபுரம் பெரியநாயகி அம்மன் கோயில் இது ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில் ஆகும். திருமலையிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு சிவன் சன்னதி கனககிரீசுவரர் கோயில் என்ற பெயரில் அமைந்துள்ளது. இந்த பெரியநாயகி அம்மன் கோயில் இப்பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக வழிபடப்படுகிறது. சாத்தனூர் அணை இது ஒரு சுற்றுலா தலம் ஆகும். திருமலையிலிருந்து சுமார் எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த அணைப்பகுதி சிறந்த சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு இடமாகும். இங்கு பூங்காக்கள் மற்றும் முதலைப் பண்ணை போன்றவை சுற்றுலா பயணிகளை கவரும் அம்சங்களாகும். ஜவ்வாது மலை இது ஒரு இயற்கை சுற்றுலா தலம் ஆகும். திருமலையிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாகும். அடர்ந்த வனப்பகுதியை கொண்டுள்ள இங்கு பீமன் அருவி, படகு குழாம், பூங்கா மற்றும் வானியல் ஆய்வுக்கு பயன்படும் வைனுபாப்பு தொலைநோக்கி மையம் ஆகியவை முக்கிய சுற்றுலா இடங்களாகும். மாமண்டூர் குடைவரை கோயில் இது ஒரு வரலாற்றுச் சின்னம் ஆகும். இது திருமலையிலிருந்து சுமார் எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் நரசமங்கலம் மாமண்டூர் கிராமத்தில் உள்ள மலைக்குன்றில் அமைந்துள்ளது. பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் மற்றும் அவனுக்கு பிந்தைய அரசர்களால் கட்டப்பட்ட நான்கு பெரிய குடைவரை கோயில்கள் இவை. பல்லவர் கால கட்டடக்கலைக்கு சிறந்த சான்றாக திகழ்கின்றன. திருவத்திபுரம் வேதபுரீஸ்வரர் கோயில், செய்யாறு. திருவத்திபுரம் வேதபுரீஸ்வரர் கோயில் திருமலையிலிருந்து சுமார் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் செய்யாறில் அமைந்துள்ளது. இது மிகவும் பழமையான சைவ கோயில் ஆகும். திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற தேவார தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயில் சோழர் மற்றும் பல்லவர் கால கட்டடக்கலைக்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. சிவபெருமானை வழிபடும் பக்தர்களுக்கு இது மிக முக்கியமான புனித தலமாகும். கரைப்பூண்டி கரைகண்டேஸ்வரர் கோயில் இது ஒரு சிவன் கோயில் ஆகும். போலூர் அருகில் சுமார் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் இந்த கோயில் சப்த கைலாய ஸ்தலங்களில் ஒன்றாகவும் பக்தர்களால் வணங்கப்படுகிறது.
போளூர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில். சம்பத்கிரி மலையில் உள்ள இந்த கோயில் சுமார் ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என கருதப்படுகிறது. திருமலையிலிருந்து சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோயில் தொண்டை மண்டலத்தின் பழமையான தலங்களில் ஒன்றாகும். குபேரனுக்கு அனைத்து செல்வங்களையும் சம்பத்துக்களையும் நரசிம்மர் வாரி வழங்கியதால் இது சம்பத்கிரி என்று பெயர் பெற்றது. மூலவர் லட்சுமி நரசிம்மர் மலையின் உச்சியில் தானாய் தோன்றிய சுயம்பு வடிவில் காட்சியளிக்கிறார். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் சோழ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.